அஸ்ரப் அலி தங்கம், என் செல்ல பிள்ளை, நீங்கள் தெய்வம் மாதிரி வந்து எனக்கு உதவி பண்ணியிருக்கீங்க. வியாபாரம் பாருங்கள் ஆயாண்டு. நான் வந்து என்னுடைய வறுமையினால தான் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கி நான் வியாபாரம் பார்த்தேன். விடாமுயற்சி எடுத்தேன். நம்ம கடை எப்படினாலும் 10,000 ரூபாய் அடைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த காலத்தில் ஒரு ரூபா கொடுக்க யோசிப்பாங்க. அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு எதுக்கு காசுன்னு நினைப்பாங்க. ஆனால் ஏன்ட்டி நிறையா வலிகள் இருக்குது. அதெல்லாம் நினச்சிக்கிட்டு தான் எனக்கு உடல் நல சரியில்லைன்றாலும் நான் வேலைக்கு போய்கிட்டே இருந்தேன். ஹாய் செல்ல பிள்ளைங்களா, என் பேரம்பேத்திங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஆயா இப்போ எங்கே இருக்கேன்னு சொன்னால், நாங்கள் நம்ம திருப்பாலைக்கு தான் வந்திருக்கேன். திருப்பாலையில் எங்கே இருக்கேன்னு சொன்னால், நாங்கள் எங்கள் பிள்ளைங்களும் எங்கள் வீட்டுக்காரரும் எல்லா பேரும் நாங்கள் இந்த ஏரியாவில் தான் வாழ்ந்தோம். வாழ்ந்துட்டு அங்கே வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. காலி பண்ணிவிட்டு ஒரு 5-6 வருஷமாக அங்கே இருந்தோம். நல்லா இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம், நல்லா தான் இருந்தோம். காலி பண்ணுன்னு சொன்னோடனேயே எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போக முடியாது, உடல் நிலை சரியில்லாதவர். அப்புறம் நான் தான் வேலைக்கு போவேன். காலி பண்ணி கோரிப்பாளையத்து பக்கம் வாடகைக்கு போயிட்டோம். வாடகைக்கு போயிட்டு வாடகை கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சமாக பெருசானோன்னே அது அது ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து என்கிட்ட என் பிள்ளைங்க ஒத்த ரூபா கூட மறைக்காதுங்க, அப்படியே என் கையில் கொடுக்குங்க. அந்த காசை வச்சு தான் நான் சேர்த்து சேர்த்து வச்சேன். அனாவசியமாக செலவு பண்ண மாட்டேன், அனாவசியமாக சாப்பிட மாட்டேன், அனாவசியமாக யாருக்கும் கொடுக்க மாட்டேன், ரொம்பவும் செலவு பண்ண மாட்டேன். ஆயா வந்து அப்போயே நான் வந்து நல்லா சேமித்து வைப்பேன் காசுகளை. சிறுக சிறுக சேர்த்து வச்சு தான் பத்திரமா வச்சு தான் அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு இடம் வாங்கினேன். இடம் வாங்கி வீடு கட்டினேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கட்டினேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய வலியும் வேதனையும் கேளுங்க. என் வலியும் வேதனையும் என்னாண்டா, நல்லா வீடு கட்டி நல்லா தான் இருந்தோம். என்ன இது நேரமோ தெரியலை, என் பிள்ளைங்களால் பிரச்சனை வந்து என்னை அடித்து துரத்திட்டாங்க. துரத்துனோன்னே நான் அப்படியே கோரிப்பாளையத்துக்கு வந்தேன். கோரிப்பாளையத்துக்கு வந்த பிறகு கோரிப்பாளையத்துக்கு வரும்போது வெறும் 1000 ரூபா தான் கையில் வச்சுருந்தேன். அதோடு தான் நாங்கள் இருந்து அந்த 1000 ரூபாயை கொண்டுட்டு போய் தான் ஒரு அரை கிலோ சீரகம், அரை கிலோ அரை அரை கிலோ பொருள் வாங்கி என்னால் முடிஞ்ச அளவுக்கு வியாபாரம் பார்க்குற மாதிரி வாங்கி அதை வச்சுக்கிட்டு நான் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே ஆனால் நான் இங்கே வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஒரு 10,000 ரூபா ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்கியிருந்தேன். சரிங்களா? ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கியிருந்தேன். அப்போ எங்கள் மகளும் காசு கொடுக்குறதில்ல, எங்கள் தீபக் வேலை பார்க்குற காசும் கொடுக்குறதில்ல அந்த பையன். அப்படியே என்ன பண்ணிட்டேன், சரி நீ இங்கே இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட்டு தான், நம்ம பட்டினி பசியுமாலாம் சாக முடியாது, இவங்க வேறு அடித்து துரத்துறாங்களேன்னு சொல்லிட்டு நான் கோரிப்பாளையத்துக்கு வந்துட்டேன். கோரிப்பாளையத்தில் வந்துட்டு என்னடா செய்ய போகிறோம், நம்ம இந்த 1000 ரூபாயில வச்சு நம்ம வியாபாரம் பார்த்து நம்ம எப்படி கடன் அடைக்க முடியும்? நீங்கள் நினைக்கிறீங்க, எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. எனக்கு ஒரு கடன் இருந்துச்சு, 1000 ரூபா கடன் 10,000 ரூபா கடன் வாங்கியிருந்தேன். அவங்களுக்கு வந்து 500 ரூவா 500 ரூவா வட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்புறமேட்டுக்கு சரி யாருமே கொடுத்து உதவலையே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவோம். சத்தியமாக நான் அப்படி தான் நினச்சி தான் அங்கே இருந்தேன். அங்கே இருக்கும்போது எனக்கு தெய்வமாக அவர் அது வந்து சும்மா சொல்லக்கூடாது, யதார்த்தமாக என் வீடியோவை நம்ம அஸ்ரப் அலி RDX வந்து என் வீடியோவை பார்த்த பிறகு, நீ வியாபாரம் பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி, நீ திண்டாலும் சரி, நான் கொடுக்குற காசை நீ என்னமோ பண்ணாலும் சரி அப்படின்ட்டு அவர் மனசில் தோன்றிடுச்சுமோ என்னமோ தெரியல. ஏன்னா எனக்கு என்ன பண்ணிட்டார், நான் கேட்க கேட்க எடை மிஷினு, சீல் அடிக்கிற மிஷினு, அப்புறம் எனக்கு வந்து வெள்ளைப்பூடு, இந்த மாதிரி எனக்கு ஒரு தொழில் வச்சு கொடுத்தாரு RDX தங்கம். வச்சு கொடுத்தோன்னே சரின்ட்டு என்ன பண்ணேன், நானும் இங்கே வறுமையில் இருக்கேன், இந்த கடனை எப்படா அடைக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். அப்புறமேட்டுக்கு தான் என் பிள்ளை ஒரு தொழில் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நான் யார்கிட்டையும் கடன் இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் இந்த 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 பொது வலைத்தளத்தில் எனக்கு கடை இருக்குது, நான் சாக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே நிறையா பேர் பணம் கொடுக்குறாங்க. ஆனால் நான் அப்படிலாம் கேட்கல. என் வயிற்று பசிக்கும் என்னுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் வருமானம் வரும்னு சொன்ன பிறகு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் சம்பளம் வந்து ஒரு மாதம்தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சம்பளமே வரலைங்க. அதுக்கப்புறம் என் பிள்ளைங்க, என் நந்தினிமா சூப்பர் ஷாட் பண்ணுங்க, நம்ம கீக்கிமா வந்து அரிசி வாங்கி கொடுத்து எனக்கு வயிறார சாப்பாடு சொன்னாங்க. இப்படி முகமது சூப்பர் ஷாட் பண்ணிட்டார். இப்படி போட்டு போட்டு ஏதோ உதவி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. அதுக்கப்புறம் சொல்கிறேன் கேளுங்க.